எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஹேமா. இன்னைக்கான வேலைவாய்ப்பு தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பன்னிரெண்டாம் வகுப்பு முடித்தவர்களுக்கு மத்திய அரசு அலுவலகத்திலிருந்து ஒரு இருபதாயிரம் சம்பளத்தில், கிட்டத்தட்ட இருபதாயிரத்துலேருந்து எண்பத்தி ஓராயிரம் வரைக்கும் சம்பளம் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. காலி பணியிடங்கள் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. ஒரு பத்து பணியிடங்களுக்கு தான் ஆட்கள் எடுக்கிறாங்க. இளநிலை செயலக உதல உதவியாளர் பதவிக்கு தான் ஆட்கள் எடுக்கிறாங்க. வயசு பதினெட்டு வயசு பூர்த்தி அடைஞ்சு இருபத்தெட்டு வயசு வரைக்கும் இருக்கவங்க யார் வேணாலும் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு நீங்கள் ஆன்லைன் மூலமாக தான் அப்ளை பண்ணணும். அதுக்கான லிங்க்கும் நான் இதில் கொடுத்துருக்கேன். இந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆன்லைனில் அந்த ஃபார்ம் டவுன்லோட் ஆகும். அதில் நீங்கள் ஃபுல்லாக உங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாம் ஃபில் பண்ணிங்கன்னா அப்ளை பண்ணிவிட்டீங்கன்னா போதும். உங்களுக்கு அடுத்தது அவங்க மெயில் பண்ணுவாங்க. ரொம்ப ஈஸியான ஒரு வேலை வாய்ப்பு அப்படின்னு சொல்லணும். மினிமமாக நீங்கள் டுவெல்த்து முடிச்சிருக்கீங்க அப்படின்னா இந்த வேலை வாய்ப்புக்கு அப்ளை பண்ணலாம். இது பணியிடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தமிழ்நாடு காரைக்குடியில் தான் வரும். ஸோ இந்த வேலை வாய்ப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அடுத்த வேலை வாய்ப்போட சந்திக்கிறேன். நன்றி.